வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேபாளத்தில் பயங்கரமான வன்முறைங்க. இந்த வன்முறையில் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. எதுக்காக நேபாளத்தில் வன்முறை? ஏகப்பட்ட இளைஞர்கள், இருபது இருபத்தி ஒரு வயசு, பத்தொம்போது, இது மாதிரியான ஏஜ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. அந்த போராட்டம் வன்முறையாக மாறி காவல்துறையினர் அந்த போராட்டத்தை தடுப்பதற்காக துப்பாக்கி சூடு நடத்தி கிட்டத்தட்ட நாற்பது பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. இதன் எதிரொலியாக இப்ப நேபாளம் கவர்மெண்ட்ல பல முக்கியமான அமைச்சர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தரா இப்ப வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க பதவியை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஹோம் மினிஸ்டர் நேற்று ராஜினாமா பண்ணாரு. இன்னைக்கு பி எம் சர்மா ஒலி இருக்காருல்ல, அவரு ராஜினாமா பண்ண போவதாக அறிவித்ததாக செய்திகளை பார்க்கிறோம். எதுக்காகனா கவர்மெண்ட் இருக்காங்களே அவங்க சில சோசியல் மீடியா நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. ஏன்? அந்த நேபாளத்துடைய டெலிகாம் மினிஸ்ட்ரி மற்றும் ஐடி மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அதனுடைய விதிகளுக்கு உட்பட்டு இயங்கக்கூடிய சோசியல் மீடியாஸ் ஒரு வாரத்தில் ரிஜிஸ்டர் பண்ணணும், பதிவு செஞ்சுக்கோங்க எங்க நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நேபாளம் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் டைமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு வாரம் டைம் கொடுத்தோம் இந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா நிறுவனங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலை. அதில் முன்னணியான நிறுவனங்கள் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூபு இவங்கெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணலையா? அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணுற வரைக்கும், பதிவு செய்கிற வரைக்கும் நேபாளத்தில் நீங்கள் வந்து இயங்க முடியாது அப்படின்னு நேபாளத்தில் பேன் பண்ணிட்டாங்க. இதன் காரணமாக இந்த பதினேழு பதினெட்டு ஸ்கூல் முடிச்சு உடனே காலேஜுக்கு போயிருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்களே, ஸ்கூல் இளைஞர்கள், பள்ளிக்கு போகக்கூடிய இளைஞர்கள், ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் சேர்ந்த இளைஞர்கள், இவங்கெல்லாம் போராட்டத்தில் குதிச்சு, ஏன்னா பொழுதனைக்கு அவங்க தானே ஃபோனே வச்சுட்டு சுற்றிக்கு இருக்கானுங்க, முக்கியமாக இன்ஸ்டாகிராமை தானே பார்த்துட்டு சுற்றுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேன் செய்யப்பட்டிருக்கா, அதில் டென்ஷன் ஆகி போராட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சு பல பேர் உள்ள போராட்டத்தில் குதிச்சு அந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்து அதை தடுக்கிறதுக்காக காவல்துறையினர் துப்பாக்கி சூடை நடத்தி ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வன்முறையில் நாற்பது பேர்கிட்ட இறந்து போகிறதுனால இறந்து போனதுனால பொறுப்பேற்றுக்கொண்டு இப்போ ஒவ்வொரு அமைச்சர்களாக பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இதன் பின்னணியில் நேபாளத்துடைய இந்த மன்னராட்சி ஃபேமிலி இருக்காங்கல்ல, ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நேபாளத்தில் மன்னராட்சி தான் இருந்துச்சு. இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வருடங்களாக நேபாளத்தில் மன்னராட்சி இருந்தது. பல போராட்டங்களுக்கு பிறகு மன்னராட்சி வேண்டாம், மக்களாட்சி தான் வேணும் அப்படிங்கிற மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா. பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுல மன்னராட்சி ஒளிந்து மக்களாட்சி மலருது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களாட்சிக்கு மன்னராட்சியே தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கருத ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதனால மன்னராட்சி ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா மக்களை வந்து போராட்டத்துக்கு தூண்டுறாங்க. இந்த போராட்டத்துக்கு பின்னணியிலையும் அவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சில விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நேபாளமே கொலாப்ஸ் ஆயிருக்குங்க. இது முதல் டாபிக். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனுக்கு ரொம்ப அடிமையாகி சோசியல் மீடியாவுக்கு ரொம்ப அடிமையாகிறதுனால வந்த விளைவாக தான் நான் பார்க்குறேன். சோசியல் மீடியா நிறுவனங்களை பேன் பண்ணதுக்கு அதை தாங்க முடியாம உள்ள போராட்டத்தில் குதிச்சு இவ்வளவு கலவரங்கள் நடந்திருக்கு.
இங்கே நம்ம ஊர்லேயும் நம்ம நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் சமூக வலைதளத்தில் கண்மூடித்தனமாக அடிமையாக இருக்காங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபோன் இல்லைன்னா அவங்களால இருக்கவே முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. நிறைய இளைஞர்கள் எனக்கும் தெரியும், ஃபோன் இல்லைன்னா அவங்களுக்கு வேலையே ஓடாது, கையும் ஓடாது காலும் ஓடாது. அது மாதிரி தான் நிறைய பேர் அதாவது சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்டு போய்க்கிருக்காங்க சமீப காலத்தில் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்கள் பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, INDIA TODAY உடைய சவுத் இந்தியா கான்க்ளேவ் கோயம்புத்தூர்ல நடந்திருக்குல்ல, அதில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மனம் திறந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய பேச்சுக்கு அப்புறம் ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. அண்ணாமலையை யாரும் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கல, மாநில தலைவர் பொறுப்பை பிடுங்கல, அண்ணாமலையா இந்த மாநில தலைவர் பொறுப்பை இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சுட்டு வந்திருக்காரு. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான் மாற்றத்துக்காக bjp க்கு வந்தவன், திராவிட அரசியலே வேண்டாம், திராவிட கட்சிகளே வேண்டாம், இந்த திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும், bjp அந்த விடிவு காலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பி தான் நான் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்தேன். இப்போ மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் எதுக்கு தலைவராக இருக்கணும்? அதனால நான் வந்து எதுவும் புரட்சி பண்ண போறதில்லை, நான் வந்து விமர்சனம்லாம் பண்ண போறதில்லை, இந்தாங்க தலைவர் பதவி, வேற யாரையாவது ஒருத்தங்களை தலைவராக போட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சு இணக்கமாக இருந்துக்கோங்க, நான் வந்து கட்சி கொடுக்கக்கூடிய பணிகளை பார்த்துட்டு சைலண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் பொறுப்பை உதறி இருக்காரு. எல்லாருக்கும் எனக்கு பதவி வேணும், எனக்கு பதவி வேணும் அப்படின்னு அடிச்சுக்கக்கூடிய காலத்துல கொள்கைக்காக, தன்னுடைய நோக்கம் இலக்குக்காக தன்னுடைய பதவியை தூக்கி போட்டுட்டு வந்திருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறது பெரிய விஷயம். INDIA TODAY உடைய கான்க்ளேவ்ல இது அண்ணாமலை அக்செப்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னைய கேட்டிருந்தா நான் தனித்து தான் போட்டியிடணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுவும் ஒரு தேர்தல் இல்லை, ரெண்டு தேர்தல், மூணு தேர்தல் தொடர்ந்து நம்ம தனித்து போட்டியிட்டாதான் இண்டிவிஜுவலாக கட்சி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய நோக்கம் அதுவாக தான் இருந்துச்சு. ஆனால் கட்சி மேலிடம் நிறைய பேர்கிட்ட கருத்து கேட்குறாங்க, நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அதன் அடிப்படையில் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியது, அதை ஒபே பண்ண வேண்டியது ஒரு தொண்டனுடைய கடமை, காரியகர்த்தாவுடைய கடமை. இப்போ அதை தான் பண்ணிக்கிருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மனம் திறந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்குதுல்ல, இதுல சிபிஆருக்கு ஓபிஎஸ் ஆதரவு எம்பி வந்து ஓட்டு போட்டிருக்காரு, தர்மர் ஓட்டு போட்டிருக்காரு. என்டிஏல இருந்து ஓபிஎஸ் விலகிட்டாரு. ஆனா ஓபிஎஸ் ஆதரவு எம்பி என்டிஏ கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வந்து வைரலா வந்து ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.